வணக்கங்க. இந்த கோயிலோடைய சிறப்பு வந்து ஒரு கால வரையற்ற ஒரு இதுதான் தெரியுது எங்களுக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் போன கும்பாபிஷேகம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணும்போது அதனுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த வரலாற்றுடைய பதிவுகள் எதுவும் பெரிதாக அளவுக்கு கிடைக்கல. பட் வந்து இங்கே அந்த மீன் சின்னம் வரைந்த ஒரு க கற்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அது வந்து முக்கியமான மூலஸ்தானத்தில் உள்ள கற்கள்லேயே அந்த மீன் சின்னம் வரையப்பட்டுள்ளது. அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு பாண்டியர் ஆட்சியின் கீழ் வந்து இந்த கோயில் நிர்மா நிர்மாணிக்கப்பட்டு அதிலிருந்து இது தொடர்ச்சியாக இங்க இந்த இதில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இது எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்தது. நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த குலத்தார்களுக்கு மட்டும் உரிய கோயில்கள் நிறைய இருக்கு. பட் இது வந்து குலதெய்வ கோயிலா இருப்பினும் பட் சமூக கோயிலாக இது வந்து அங்காளம்மன் ஒரு சமூக பல சமூகத்தையே வந்து உள்ளடக்கிய ஒரு கோயிலாக இது அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா எல்லா ஜாதியினரும் இருக்கிறோம், எல்லா குலத்தினரும் இருக்கிறோம். கவுண்டர்லயே பல குலம் இருக்குது, அறுபத்தி நாலு குலம் இருக்கு. அந்த அறுபத்தி நாலு குலம்ல ஏகதேச எல்லா குலத்துக்கும் இது வந்து ஒரு தாய் வீடாக வந்து இது பாவிக்கப்பட்டு, இந்த தலை பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த தலை பொங்கல் வந்து ஒரு ஒரு பிறந்த குழந்தைக்கு முதல் பொங்கல் இங்கதான் வைக்கிறதாக ஒரு ஐதீகம். அது இன்று வரையும் தொடர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லா ஐயர்களும் ஐயங்காரர்களுக்கும் இது கோயிலா இருக்கு. ஸோ இது வந்து இந்த பகுதியில் அமைஞ்சது வந்து ஒரு பெரிய சிறப்புமிக்க ஒரு ஒரு கோயில் திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு இப்போ வந்து இரண்டாம் முறையாக எங்களுக்கு தெரிஞ்ச குடமுழுக்கு விழா வந்து வர வரக்கூடிய ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதை ஒட்டிய நிகழ்ச்சி நிரல்கள் வந்து ஒன்னாம் தேதியிலிருந்தே தொடங்கப்பட இருக்கின்றதுங்க. அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வந்து மிக விரிவாக அந்த முளைப்பாரி அழைத்து வருதல்ங்கிறது அங்க கோயில்வழி கோயிலிருந்து இங்க வரைக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் அதுல பங்கேற்க இருக்கிறார்கள். ஸோ அதிலிருந்து அந்த தொடர்ச்சியாக கலை நிகழ்ச்சிகளும் அதே மாதிரி யாகசாலையில நடக்கக்கூடிய ஹோமங்களும் ஆறு கால பூஜை நடந்து ஆறு ஆறு அன்று காலை அஞ்சரையிலிருந்து ஆறரை மணிக்குள்ள இதனுடைய குடமுழுக்கு விழா வந்து சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஸோ இந்த இந்த கோயில் வந்து நான் சொன்னது போல் பல சமூகத்தினரையும் உள்ளடக்கிய கோயிலுங்கிறதுனால ஏராளமான பக்த கோடிகள் வந்து வர இருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதுவான வகையில இங்க வந்து எல்லா அமைப்புகளும் நாங்கள் எல்லாமே சேர்ந்து இது எல்லாமே கூட்டாக சேர்ந்து இந்த நம்ம பார்த்த இப்போ அன்னதான கூடமாகட்டும், மற்ற இருக்கிற இந்த இடங்கள் எங்க என்னென்ன இட வசதி இருக்கோ அதை அதற்கு ஏற்றவாறு நாங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இப்போ துரித வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல இது பூர்த்தி ஆயிரும், எல்லாமே பூர்த்தி ஆயிரும். ஸோ அப்போ வந்து இதனுடைய முழுமையான ஒரு தோற்றம் வந்து அன்னைக்கு வந்து நீங்க எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.